என்னது நமக்கு இன்னும் ராஜதந்திரங்கள் இன்னும் தெரியணுமோ அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சுங்க. ஒரு அரை மணி நேரம் எனக்கு வேஸ்ட்டாக போச்சு. ஸ்டோரேஜ் ஃபுல்லுன்னு வந்துச்சு பார்த்தீங்களா, அதோட அமர்ந்துருச்சு. அதுவா அதாவது நின்றுக்குச்சு வீடியோ பதிவு பண்ணுறது. அது எனக்கு தெரியாமல் நான் ஒரு அரை மணி நேரம் பேசிகிட்டே இருந்தேங்க. அதுக்கப்புறம் போய் அதை அமர்த்துவோன்னு அமர்த்தினா அப்போ தான் ஆன் ஆகுது. அட பாவிகளா, அரை மணி நேரம் நான் பேசியிருக்கேனே அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டேன். நான் பேசுனது திருப்பி என்னால் பேச முடியாது. பிக் பாஸில் வின் பண்ணியிருக்க வேண்டிய ரெண்டே பேர் விசித்ரா, விஷ்ணு. விஷ்ணு அவங்கள நிறையா சிரிக்க வச்சுருக்காரு, சரிங்களா? அதுக்காண்டியாவது ஒரு மேடை ஏறி இருக்கணும். விசித்ரா வந்து எஃபர்ட் போட்டிருக்காங்க, எழுபது பர்சன்டேஜாவது எஃபர்ட் போட்டிருக்காங்க. அவங்கள ரொம்ப இன்டீசெண்டாக அவங்கக்கிட்ட நடந்துகிட்டே இருந்தாங்க. அதெல்லாம் அவங்க சகிச்சு சகிச்சு வந்தாங்க. தினேஷ் நல்லா கொஞ்சம் கொல இதாயிட்டாங்க, உழஞ்சிட்டாங்க, சரிங்களா? அதனால் விசித்ரா, விஷ்ணு இவங்க தான் இந்த பிக் பாஸ்லேயே கொஞ்சம் எஃபர்ட் போட்டவங்க, கரெக்டாக ஓரளவுக்கு பிக் பாஸ்க்காண்டி உழைச்சவங்க. மற்ற பூர்ணிமா வந்து பிக் பாஸ் நகர்றதுக்கு ஒரு காரணம்னால அது ஒரு மாதிரி சைலண்ட் கில்லர் மாதிரி செட் ஆகலை, வெளிப்படாமல் வெளிப்படை இல்லாமல் அது ஒரு மாதிரி இருந்துச்சு. மாயா விளையாடுறத நிப்பாட்டியே மாசத்த கணக்காகி போச்சு. அது போங்கடா என்னை வெளியே விட்டால் போதும் தான் இருந்துச்சு. ஆனால் நம்மளாம் யோசிச்சுருக்கோம், மாயா பிளான் பண்ணிகிட்ருக்கா, மாயா அதை செஞ்சிட்ருக்கா, மாயா சூனியக்காரின்ட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது ஒன்றுமே பண்ணலைன்றதான் உண்மை. உள்ளே இருக்கும்போது ஏதாவது திட்டுறது ஏதாவது பண்ணத்தானுங்க வேணும். சுத்தமாக ஒன்றுமே பண்ணலைன்னா அவங்க விளையாடவே இல்லை. அப்புறம் வந்து வேறு யார் மற்ற எல்லாம் ஒர்த்து இல்லாத ஆளுக. பவாச்சலத்திலே பாவம் அந்த பிக் பாஸ்குள்ளே வராமல் இருந்திருக்கலாம். இவருக்கு கொஞ்சம் காசு கிடச்சிருக்கும். யார்? பா பாலா, கானா பாலாவுக்கு கொஞ்சம் பாக்கெட் மணி கிடச்சிருக்கும். நம்ம பிரதீப்புக்கு இதனால் ஒரு பிரயோஜனம் இல்லை. இந்த புகழை வச்சுட்டு ஒன்றுமே செய்ய போகிறதில்ல. ஏதாவது படம் வந்துச்சுன்னா ஓட போதா, நம்ம பிரதீப் படம்பா அப்படின்னு ஓடி போய் பார்க்க போகிறோமா? கை தட்டுறது மட்டும்தான் நம்ம செய்வோம். மற்றபடி இன்னொருத்தனை முன்னேற்றி விடுறதுக்கெலாம் இறங்கிலாம் எதுவும் பண்ண மாட்டோம். அதனால் பிரதீப்புக்கு புகழ் வந்தால் கூட அது வேஸ்ட்டு தான். அதனால எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியுது. அவர் அதை கண்டுக்கலை. எனக்கு புகழ் இருக்கா சரிப்பா அப்படின்ற மாதிரி செம்ம. இந்த இடத்துல தான் பிரதீப்பை நான் வந்து நான் வந்து ரசிக்கிறேன். அதாவது பிக் பாஸ் விட்டு வெளியே வந்துட்டு அது ஒரு குழந்த மாதிரி இந்த கேமரா முன்னாடி வருதா, தனிப்பட்ட முறையில் அந்த நமக்கு நம்மளை மக்கள் வந்து தலையில் வச்சு கொண்டாடுறாங்கன்ற அந்த உணர்வே இல்லாமல் வாழ்கிறதுன்னு இருக்குதுங்களா, அதுக்கு பேர் தான் சாமியார்த்தனம். சாமியார்த்தனம்னா இப்படி தான் இருக்குவாங்க. அட போங்கப்பா அப்படின்ற மாதிரி இருக்கிறது, எதுலேயும் ஒட்டுதல் இல்லாமல். அது பிரதி பிரதீப் கிட்டே இருக்குது. ஏன்னா பிரதீப்புக்கு கல்லா நிறைய போகிறதில்ல இந்த புகழால். ஓவியாவுக்கு எப்படி கல்லா நிறையலையோ பெரிய பாடங்க. நம்மளை ஒருத்தவங்க தலையில தூக்கி வச்சு கொண்டாடினா அதுக்காண்டி நமக்கு ஒன்றுமே நடக்க போகிறதில்ல. அதே மாதிரி தான் அப்போ தூத்துறதும், தூத்துறதுனாலே ஒன்றுமே நடக்க போகிறதில்ல. வனிதாவை தூத்து தூத்து தூத்துனா இப்போ அது ஹை லெவலுக்கு போயிடுச்சு. எங்கேயா நடந்து போனால் கூட அந்த முகத்தை பார்க்குறேன், அப்படியே கர்வம், பயங்கரமாக கர்வம் மண்டையில் வச்சுட்டு இப்படித்தானே நம்ம நடந்து போகணுன்னே போகுது. அந்த பொண்ணுக்கு லாஸு தான், அதுக்கு தெரியல, அவ்வளோதான். அது அது குணமானலாம் ஒன்றும் சரியில்லை, சரியில்லைன்னு நம்ம சொல்கிறதுக்கு அம்மா யார், என் குணமே அப்படி இப்படியே தான் இருக்குது. பாவம் தான் அது. பிக் பாஸ்குள்ளே வராமே இருந்திருக்கலாம். ஒரு வனிதா பொண்ணு, நம்மளாம் ஒரு கெஸ்டில் இருந்திருப்போம். கொட்டாவியாக வருதுங்க. அப்புறம் அழகாக பாட்டு இல்லாதப்ப பதிவு பண்ண ஒன்றுமே பதிவாகாமல் இருந்திருக்கு, ஸ்டோரேஜ் ஃபுல்லாக இருந்திருக்கு. முதல்ல அதை செக் பண்ணிட்டு தான் பேசவே ஆரம்பிக்கணும். அவ்வளோதாங்க. எனக்கு அர்ச்சனா வந்ததுலலாம் ஒன்றும் இல்லை, நான் பார்க்கவே இல்லை. சொல்லிட்டேன்னா தெரில, அந்த வீடியோவில் சொல்லிட்டேன். பிக் பாஸ்லாம் பார்க்கல. எனக்கு நிம்மதி இந்த தடவை வந்து பதட்டம் இல்லை, கோவம் இல்லை, அழுகை இல்லை, ஒன்றுமே இல்லைங்க. அப்படியே விட்டாச்சு வாழ்க்கையிலே. இந்த பிக் பாஸ் அது ஒரு மாதிரி வினோதமாக போயிடுச்சு. அடுத்த பிக் பாஸ்லாம் பார்க்கலாமா இல்லையா, அந்த அதை விட்டுட்டு வேறு எதையா பேசிகிட்டு இருக்கலாம். அதுதான் கல்லா கட்டுற நூறு நாள் வேலைக்கு வந்தவன் வந்துட்டு போகிறேன். இந்த நூறு நாள் வேலை முடிஞ்சு போச்சு. இன்னும் ஒரு பத்து நாள் இருபது நாளைக்கு இதை வச்சு ஓட்டுவாங்க, அவ்வளோதான், ஓடிடுவாங்க. இப்படி சமத்தங்க வாழ்கிற இடமா போச்சே யூடியூப்பு. ஐயய்ய, இது வந்து கிரியேட்டருக்கான இடம். அவங்கவுங்கள்ட்ட என்ன திறமை இருக்கோ அதை வெளியே காட்டுறதுக்கான இடம். ஆனால் சுத்தமாக அதை விட்டுட்டு இப்போ ஃபுல்லாக அரசியல்வாதிகள் ஆக்கிரமிச்சிட்டாங்க. மூணு மாதத்துக்கு தேர்தல் முடிய தட்டிக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதுக்கப்புறம் போவாங்களா போக மாட்டாங்களா தெரியலை, போயிடுவாங்க நம்புகிறேன். ஆனால் இந்த கிரியேட்டர்கள்லாம் எங்கே இருக்காங்கன்னே தெரியல, தேடுற மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ ஐயோ, இது யூடியூப் நிர்வாகத்துக்கு கவனத்துக்கு போகணும். எப்போ போக போகுதுன்னு தெரில. நான் தமிழை வச்சுட்டு என்னால் அவங்கக்கிட்ட ஒன்றும் பேசவும் முடியல. ஐயா சாமி, இங்கே எல்லாத்தையும் குப்பை கடை ஆக்கி வச்சுருக்காங்க சாமி, கொஞ்சம் என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்கிறது கூட என்னால் முடியல. என்ன பண்ணுறது? என் மகட்ட கேட்டிருக்கேன், எனக்கு இங்கிலீஷில் நான் நினைக்கிறத சொல்கிற மாதிரி எனக்கு இங்கிலீஷில் கொடுமா, நான் அதை வந்து பேசி ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். இப்போ நாங்கள்லாம் பெண்கள், எங்களுக்கு வந்து ந தவறான கமெண்ட் வரும், வக்கிரமான கமெண்ட் வரும். அதுக்காக தான் நான் அமர்த்தி போட்டிருக்கேன். அதுக்காண்டி நான் பேச நினைக்கிறத பேசாமல் இருக்க முடியாது. நான் ஒன்றும் அதுக்காகலாம் யூடியூபுக்கு வரல. சும்மா ஈ ஈன்ட்டு போவான் அப்படின்றதுக்கெலாம் நான் வரல. எனக்கு என்ன வந்துச்சு நகைச்சுவை பண்ணிட்டு போகிறதுக்கு நான் வரல. சமூகத்தில் நடக்கிற பிரச்சனையை பேசுகிறதுக்காண்டி தான் நான் வந்தே இருக்கேன். அப்போ வந்து கமெண்ட்டில் வந்து கீழே வந்து கேவலமாக யாருன்னா பார்த்தீங்களா, மறுபடியும் நானே சொல்கிறேன், தரக்குறைவாக யாருன்னா பேசுனா அது நமக்கு செட் ஆகாது. அதுக்கு தான் நான் கமெண்ட் அமர்த்தி வச்சுருக்கேன். அது யூடியூப் வந்து அதுக்கு அவங்களே பெண்கள் பண்ணிங்க, நீங்கள் கமெண்ட் அமர்த்தி வச்சாலும் பரவாயில்ல, உங்களோட வீடியோ ஒர்த்து தான் அப்படின்னு கொண்டு போகணும். ஏன்னா அதெல்லாம் பின்னாடி நிறைய விஷயம் இருக்குது. நிறையா கமெண்ட் இருக்கணும், லைக்ஸ் நிறையா இருக்கணும், அப்போ தான் அந்த வீடியோ ஒர்த்து அப்படிலாம் அவங்க ஒரு வரையறை வச்சுருக்காங்க. அதுலேருந்து அவங்க முதல்ல மாறணும். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ரவுடி பேபி சூர்யா கூட தான் லைக்ஸ் நிறையா இருக்கும், டோரா புஜ்ஜி கூட தான் லைக்ஸ் நிறையா இருக்கும், கமெண்ட் நிறையா இருக்கும், அதுக்காண்டி இது ஒர்த்தான வீடியோலாம் கிடையாது அப்படின்ற முடிவுக்கு அவங்க தான் வரணும். நம்மளெல்லாம் ஒரு மெம்பராக சேர்த்துக்கிட்டாங்கன்னா நிறையா ஆலோசனை வழங்க முடியும். அவங்களுக்கு தெரியாதுல்ல, எங்கேயோ ஒரு மூலையில் ஒரு அறிவாளி பொண்ணு உட்காந்துருக்குன்ட்டு தெரிஞ்சா தானே. அவங்க இப்போதைக்கு வந்து இந்த ஸ்விக்கி மாதிரி ஆகிப்போச்சு. ஏப்பா நீ எப்படியாவது மக்களை கவர வைப்பா, நிறையா பேரை பார்க்க வைப்போம் யூடியூப்பை, அப்போ விளம்பரம் போடுவோம் நாங்கள், அதில் ஒரு நல்ல வருமானம் வரும், அதில் உனக்கு கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம், இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. அப்புறம் யார்கிட்ட நியாயத்தை கேட்க முடியும்? சரி வச்சுறேன். வாழ்க வளமுடன்.